Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, Triple E with specialization in electric vehicles and energy engineering.
வணக்கம் நண்பர்களே, மின்னம்பலம் Digital Thinnaiக்கு உங்களை வரவேற்கிறோம். நான் ராகவேந்திர ஆரா. இன்று ஜூன் 20ஆம் தேதி தமிழ்நாடு முழுவதையும் உலுக்கி போட்டிருக்கிறது கள்ளக்குறிச்சி மாவட்டம் கள்ளக்குறிச்சி நகரத்தில் நடைபெற்ற கள்ளச்சாராய மரணங்கள். நேற்று ஜூன் 19ஆம் தேதியிலிருந்து இந்த மரணங்கள் நிகழ ஆரம்பித்து கிட்டத்தட்ட இன்றைய ஜூன் 20ஆம் தேதி இரவுப்படி 40க்கும் மேற்பட்ட பாமர மக்களின் உயிர்கள் கள்ளச்சாராயத்துக்கு பலியாகிவிட்டன. இதிலே கொடுமை என்னவென்றால், அந்த கள்ளக்குறிச்சி கருணாபுரம் அந்த ஏரியாவிலே எஸ்சி மக்களும் எஸ்டி மக்களும், அதாவது மலைவாழ் மக்களும் பட்டியலின மக்களும் சற்று அடர்த்தியாக வசிக்கக்கூடிய பகுதி. அந்த பகுதியிலே இருக்கக்கூடிய மக்கள் அருகிலே இருக்கக்கூடிய கள்ளக்குறிச்சி காய்கறி மார்க்கெட்டில் கூலி தொழிலாளிகளாக, மூட்டை தூக்கும் கூலி தொழிலாளிகளாக வேலை பார்ப்பவர்கள். அவர்கள்தான் இந்த கள்ளச்சாராயத்துக்கு, பாக்கெட் சாராயத்துக்கு, கலப்பட சாராயத்துக்கு, விஷ சாராயத்துக்கு பலியாகி இருக்கிறார்கள். இந்த நிகழ்வு தமிழ்நாடு அரசின் மீது நிர்வாக ரீதியாகவும் அரசியல் ரீதியாகவும் பல கேள்விகளை எழுப்பியிருக்கிறது. இன்று சட்டமன்றம், தமிழ்நாடு சட்டமன்றம் இன்று காலை கூடிய நிலையில் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி சட்டமன்றத்துக்கு கூட செல்லாமல் நேரடியாக கள்ளக்குறிச்சிக்கு சென்று அங்கே பாதிக்கப்பட்டவர்களை சந்தித்து ஆறுதல் கூறி, கள்ளச்சாராயத்தால் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினரை சந்தித்து அவர்களுக்கும் ஆறுதல் தெரிவித்தார். அவர் அதற்கு பிறகு செய்தியாளர்களிடம் பேசும்போது, ஏற்கனவே மரக்காணத்தில் இதே போல சம்பவம் நடந்தது, அப்போது நாங்கள் கண்டித்தோம், கோரிக்கைகளை வலியுறுத்தினோம். ஆனால் அதற்கு பிறகு மாநில அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. அதனால்தான் மீண்டும் இப்போது இது மாதிரியான கள்ளச்சாராய மரணங்கள் நடந்திருக்கின்றன. இதற்கு பொறுப்பேற்று முதலமைச்சர் ஸ்டாலின் பதவி விலக வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமி கோரிக்கை வைத்தார். இதற்கு பதிலாக திமுக தரப்பில் ஜெயலலிதா ஆட்சியிலும் கள்ளச்சாராய மரணங்கள் நடந்திருக்கின்றன, எம்ஜிஆர் ஆட்சியிலும் கள்ளச்சாராய மரணங்கள் நடந்திருக்கின்றன, எடப்பாடி ஆட்சியிலும் கள்ளச்சாராய மரணங்கள் நடந்திருக்கின்றன. அதற்கெல்லாம் பொறுப்பேற்று அவர்கள் பதவி விலகினார்களா என்ன என்று திமுக தரப்பில் எதிர்கேள்வி எழுப்புகிறார்கள். அங்கே அமைச்சர்கள் ஏவா வேலு, மா சுப்பிரமணியம் உள்ளிட்ட அமைச்சர்கள் நேற்றிலிருந்து களமிறங்கி மருத்துவமனையிலும் மற்ற காவல்துறை விசாரணை பணிகளையும் முடுக்கிவிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இது ஒரு பக்கம். அடுத்து இன்று முழுதும் கிட்டத்தட்ட அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களும் கள்ளக்குறிச்சியை நோக்கி படையெடுத்து அங்கே சிகிச்சை பெற்றுக் கொண்டிருக்கும் கள்ளச்சாராயத்தை அருந்தி சிகிச்சை பெற்றுக் கொண்டிருக்கும் அந்த தொழிலாளிகளை சந்தித்து ஆறுதல் தெரிவித்ததோடு உயிரிழந்தவர்களின் குடும்பத்துக்கு நிவாரணம், ஆறுதல் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அமைச்சர் உதயநிதியை முதலமைச்சர் ஸ்டாலின் உடனடியாக அங்கே அனுப்பி உயிரிழந்தவர்களுக்கான அந்த 10 லட்சம் ரூபாய் நிவாரணத்தை உதயநிதி அந்த பகுதியிலே இருக்கக்கூடிய அரசு பள்ளியில் வைத்து இன்று வழங்கினார். உதயநிதி அங்கே இருந்த அதே சமயத்தில் தமிழ்நாடு பாஜக தலைவர் அண்ணாமலையும் கள்ளக்குறிச்சி கருணாபுரம் பகுதிக்கு வந்தார். அவர் துக்கம் விழுந்த ஒவ்வொரு வீடாக சென்று கிட்டத்தட்ட 26 வீடுகளுக்கு சென்று ஒவ்வொரு வீடாக சென்று சந்தன மாலை வைத்து அஞ்சலி செலுத்தி அவர்களுக்கு மத்திய அரசின் திட்டங்களை உங்களுக்கு நாங்கள் பெற்றுத் தருகிறோம், பாஜக சார்பாக உங்களுக்கு என்னென்ன உதவிகள் வேண்டுமோ எல்லாவற்றையும் நாங்கள் செய்கிறோம் என்று அண்ணாமலை அவர்களுக்கு ஆறுதல் தெரிவித்தார். இப்படியான அரசியல் ரீதியான விஷயங்கள் ஒரு பக்கம் நடந்து கொண்டிருக்க, அதிமுகவும் தமிழ்நாடு முழுவதும் போதைப் பொருள்கள் மிகவும் மலிவாக கிடைக்க ஆரம்பித்து விட்டன. இதை கண்டித்து அதிமுக ஆர்ப்பாட்டம் அறிவித்திருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சியும் ஆர்ப்பாட்டம் அறிவித்திருக்கிறது. எதிர்க்கட்சிகள் ஆர்ப்பாட்டம் என்பதை விட கூட்டணி கட்சியான விடுதலை சிறுத்தைகளும் முழு மதுவிலக்கை அமல்படுத்த கோரியும் இந்த கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய விவகாரத்தில் சம்பந்தப்பட்டவர்கள் மீது முழுமையான சட்ட நடவடிக்கை வேண்டும் என்பதை வலியுறுத்தியும் விடுதலை சிறுத்தைகளும் ஆர்ப்பாட்டம் அறிவித்திருக்கிறது. இதெல்லாம் அரசியல் ரீதியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நேற்று இதில் வந்து நாம் நம்முடைய மின்னம்பலம் சார்பில் கள்ளக்குறிச்சிக்கு இங்கே சென்று அந்த மக்களிடம் நம்முடைய பிரதிநிதி பேசும்போது அவர்கள் சில விஷயங்களை நம்மிடம் வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். அதாவது நேற்று அதிகாலை ஜூன் 19ஆம் தேதி அதிகாலை சுரேஷ் என்ற அந்த காய்கறி மார்க்கெட்டில் கூலி வேலை பார்க்கக்கூடிய சுரேஷ் என்பவர் நேற்று அதிகாலை 6:10 மணிக்கே கள்ளச்சாராயத்தால் இறந்துவிட்டார். அவர் நேற்று முன்தினம் இரவும் கள்ளச்சாராயம் அருந்திருக்கிறார். நேற்று அதிகாலை 4 மணி வாக்கிலும் அவர் கள்ளச்சாராயம் அருந்தியிருக்கிறார். கள்ளச்சாராயம் அருந்திய கையோடு அங்கே இருக்கிற அந்த கள்ளக்குறிச்சி காய்கறி மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய ஒரு டீ கடை அருகே அவர் சுருண்டு விழுந்தார். அவரை அக்கம் பக்கத்தில் இருந்தவர்கள் பிடித்து தாங்கி அவரை ஆம்புலன்ஸில் ஏற்றி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தார்கள்.
நேற்று காலையில் 6:10 சார். இவர் வந்து சாப்பிட்டதை வந்து 4 மணிக்கு சாப்பிட்ருக்காரு. 5, 5:30க்கெல்லாம் வந்து காய்கறி மார்க்கெட்டுக்குள்ளேயே டீ கடைக்கு பக்கத்துலேயே வந்து துடித்துடிச்சிருக்காரு. அங்கே காய்கறி மார்க்கெட்டில் வேலை பார்த்தவங்க இவரை தூக்கி அட்மிட் பண்ணியிருக்காங்க ஜிஹெச்சுக்கு 108. அங்கே போகும்பொழுது அன்கான்சியஸாக போயிருக்காரு. அங்கே போகும்போது டாக்டரு, நாங்கள் முடிஞ்ச அளவு காப்பாற்ற வந்தோம், முடிஞ்சோம், ஆனால் எங்களால் பண்ண முடியலைங்க அப்படின்னு நாங்கள் போகும்போது சொன்னார். நாங்கள் அங்கே எங்களுக்கு தகவல் தெரிஞ்சு போகும்போது மணி 8 மணி.
தகவல் தெரிஞ்சு போகும்போது நாங்கள் 8 மணி. அதுக்கப்புறம் தான் இவர் பேர் வந்து சுரேஷ்னே அவங்களுக்கு தெரியும். அதனால் நாங்கள் என்ன பண்ணோம், சரி நீங்கள் ஸ்டேஷனுக்கு போய் பாருங்கன்னாங்க. அப்புறம் ஸ்டேஷனுக்கு போய் பார்த்தோம். அப்புறம் ஸ்டேஷன்லேருந்து எழுதி வாங்கிட்டு வாங்கன்னாங்க. நாங்கள் போக போக போகவே இதனுடைய டெத்தினுடைய ரேட் அதிகமாகி போச்சு.
நேற்று அதிகாலை 6:10 மணிக்கு அவர் இறந்துட்டாரு. ஆனால் உடனடியாக இந்த தகவலை கள்ளக்குறிச்சி மாவட்ட காவல்துறை மேலிடத்துக்கு, அதாவது சென்னை தலைமைக்கு தெரியப்படுத்தி உஷார்படுத்தியிருந்தால் இந்த நிர்வாக ரீதியான நடவடிக்கைகளை மேலும் விரைவுபடுத்தியிருக்கலாம். ஆனால் கள்ளக்குறிச்சி கலெக்டரும் நேற்று வரை என்ன சொன்னார்? இது வந்து கள்ளச்சாராய விஷயம் இல்லை, இது வயிற்று வலி வயிற்றுப்போக்கு என்று ஒரு விதமான இதை சொன்னார். எஸ்பியும் மேலிடத்துக்கு அனுப்பிய தகவலில் கள்ளச்சாராய சாவு என்று குறிப்பிடவில்லை. அந்த சுரேஷ் என்ற நபர் நேற்று அதிகாலை 6:10 மணிக்கே இறந்த நிலையில் அவர் கள்ளச்சாராயத்தால் தான் இறந்தார் என்று கள்ளக்குறிச்சி மாவட்ட காவல்துறைக்கு நன்றாக தெரிந்திருந்தும் அதை ஏன் மேலிடத்துக்கு அவர்கள் பாஸ் செய்யவில்லை, ஏன் அவர்கள் உண்மையை சொல்லவில்லை, அவர்கள் முதல்வரையே ஏமாற்ற முயற்சி செய்திருக்கிறார்கள் என்ற ஒரு தகவல் போலீசுக்குள்ளேயே இருக்கிறது. இந்த நிலையில்தான் இந்த தகவல் கேள்விப்பட்டு தாமதமாக இந்த தகவல், அதாவது இப்படி ஒரு லேக்கு, இப்படி ஒரு இடைவெளி விழுந்திருக்கிறது என்ற தகவல் அறிந்து முதல்வரும் கடுமையான கோபத்தில் இருப்பதாக சொல்கிறார்கள். இதுக்கு பிறகுதான் நேற்று மாலை கலெக்டர் மாற்றப்பட்டார், எஸ்பி சஸ்பெண்ட் செய்யப்பட்டார். அது மட்டுமல்ல, நேற்று வந்து மாவட்ட அளவிலான மதுவிலக்கு துறை அதிகாரிகள் கூண்டோடு மாற்றப்பட்டார்கள். இன்று ஜூன் 20ஆம் தேதி மாநில அளவிலான மதுவிலக்குத்துறை ஏடிஜிபி மாற்றப்பட்டு சட்டம் ஒழுங்கு ஏடிஜிபி அருணிடம் அந்த பொறுப்பை கூடுதலாக முதலமைச்சர் ஒப்படைத்திருக்கிறார். இன்னொரு பக்கம் தமிழ்நாடு பாஜக தலைவர் அண்ணாமலை இதில் சிபிஐ விசாரணை வேண்டும் என்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுக்கு கடிதம் எழுதியிருக்கிறார். சிபிஐ விசாரணை அப்படி சாத்தியமா என்று விசாரித்த போது மாநில அரசு இங்கே சிபிசிஐடி விசாரணைக்கு ஏற்கனவே உத்தரவிட்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் மாநில அரசு மத்திய அரசிடம் கேட்டால்தான் சிபிஐ விசாரணைக்கு மத்திய அரசு உத்தரவிடும். இதுதான் நிர்வாக ரீதியான நடைமுறை. இந்த ரீதியில் மாநில அரசே இப்போது சிபிசிஐடி போலீசார் மூலம் விசாரித்து வருவதால் மத்திய அரசிடம் கேட்கக்கூடிய வாய்ப்பு மிக குறைவு என்று சொல்கிறார்கள். அதே நேரம் இந்த விஷயத்தில், இந்த கள்ளச்சாராய விவகாரத்தில் திமுகவினரின் பங்கு அதிகமாக இருக்கிறது என்று அதிமுகவும் பாஜகவும் தொடர்ந்து குற்றம் சாட்டி வருகிற நிலையில் இதனை சிபிஐ விசாரணைக்கு எப்படியாவது இந்த வழக்கை உட்படுத்தி அங்கே இருக்கக்கூடிய கள்ளக்குறிச்சி மாவட்ட திமுகவினரையும் இதில் சிக்க வைக்க வேண்டும், இதில் அவர்களுக்குரிய என்ன பங்கு என்பதை சிபிஐ விசாரணைக்கு உட்படுத்த வேண்டும் என்பதில் பாஜக தீவிரமாக இருக்கிறது என்று பாஜக தரப்பிலே சொல்கிறார்கள். இது இப்படி ஒரு பக்கம் என்றால், முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு இந்த விஷயத்தில், இந்த விவகாரத்தில் நிர்வாக ரீதியான நெருக்கடி, அரசியல் ரீதியான நெருக்கடி என்று இரண்டு நெருக்கடிகள் ஏற்பட்டிருக்கின்றன. இந்த ரெண்டில் அரசியல் நெருக்கடியில் இரண்டு விதமான அரசியல் நெருக்கடி, அதாவது எதிர்க்கட்சிகள் கொடுக்கக்கூடிய அரசியல் நெருக்கடி ஒன்று என்றால், கூட்டணி கட்சிகளும் இதுக்கு கிட்டத்தட்ட அதற்கு அவர்கள் அளவுக்கு டோன், அந்த அளவுக்கு ஒரு எதிரி டோனில் இல்லைன்னா கூட எதிர்க்கட்சிகள் என்ன கோரிக்கையை வலியுறுத்துகிறதோ அதே கோரிக்கையை கூட்டணி கட்சிகளும் வலியுறுத்தி விடுதலை சிறுத்தைகள் ஆர்ப்பாட்டத்தையும் அறிவித்து விட்டது. அதாவது அரசாங்க ரீதியான நிர்வாக ரீதியான நெருக்கடி ஒரு பக்கம் என்றால், அரசியல் ரீதியாக எதிர்க்கட்சிகளின் அரசியல் நெருக்கடி, கூட்டணி கட்சிகளின் அரசியல் நெருக்கடி என்ற மூன்று வகை நெருக்கடிகளுக்கு ஸ்டாலின் உள்ளாகி இருக்கிறார். முழு மதுவிலக்கு என்ற ஒரு வாக்குறுதியை ஏற்கனவே தேர்தல் வாக்குறுதியாக திமுக அறிவித்தது. ஆனால் அந்த தேர்தலில் திமுக தோற்று போனது. இப்போது வரைக்கும் கேட்டால் அவர்கள் அதைத்தான் பதிலாக சொல்லி வருகிறார்கள். நாங்கள் முழு மதுவிலக்கு என்று தேர்தல் வாக்குறுதி கொடுத்தோம், ஆனால் அந்த தேர்தலில் திமுக தோற்றுவிட்டதே என்று சொல்கிறார்கள். இந்த நிலையில் கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணத்துக்கு, அதாவது வழக்கமாக நடக்கக்கூடிய அந்த குற்றவாளி யார், குற்றவாளி மீதான சட்ட நடவடிக்கைகள் ஒரு பக்கம் என்றால், அரசியல் ரீதியான, நிர்வாக ரீதியான, கொள்கை ரீதியான அடுத்த கட்ட நடவடிக்கைகள் என்ன என்ற கேள்வியை கள்ளக்குறிச்சி நம் முன்னால் எழுப்பி நிற்கிறது. இதற்கு முதலமைச்சர் என்ன பதில் சொல்லப் போகிறார், என்ன பதில் செய்ய போகிறார் என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். அடுத்தடுத்த அரசியல் அப்டேட்டுகளை அறிய தொடர்ந்து காத்திருங்கள். நன்றி.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, Triple E with specialization in electric vehicles and energy engineering.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.